மார்கழி மாதம் அப்படின்னாலே அது தெய்வீகம் கலந்த மாதம் அப்படின்னும், இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டிற்கும் நல்ல அறநெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மார்கழி மாத முதல் வெள்ளிக்கிழமையான டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மார்கழி மாத அமாவாசையோடு சேர்ந்து வருது. அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயர் ஜெயந்தியும் கூட. மூன்று சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த மார்கழி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிக்கும் நீரில் இந்த ஒரு விஷயத்தை போட்டு நம்ம குளிக்கும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்னும் செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்துல ஆக்சிஜன் நிறைந்திருக்கும் அப்படின்னும், இந்த மாதத்துல அதிகாலை எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது அல்லது கேட்பது, பஜனை பாடுவது புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளும் ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது முன்னூறு சதவீத உண்மை. அதே போல இந்த மார்கழி மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது, குறிப்பாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரனின் ஆட்சியும் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகமும் முழுமையாக நிறைந்த அந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில இந்த மார்கழி மாத அமாவாசையும் சேர்ந்து வருது. அது மட்டும் கூட ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமான் அவதரித்த தினமான அன்று மூன்று சிறப்புகளை உள்ளடக்கிய அந்த மார்கழி மாத முதல் வெள்ளிக்கிழமை அதிகாலையில எழுந்து, குறிப்பா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அப்படி குளிக்கும் பொழுது குளிக்கும் தண்ணீரில் சில பொருட்களை நம்ம சேர்த்து குளிக்கும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும், செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம அதிகாலையில எழுந்து குளிக்கும் பொழுது சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து வழிபாடை செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். நிலை வாசல்ல அழகா கோலமிட்டு அரிசி மாவால் கோலமிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மார்கழி மாதத்தில் இந்த ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பாக நடைமுறையில வைத்துக்கணும். மார்கழி மாதம் எல்லா நாட்களுமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தீபம் ஏற்றுவது, அழகா கோலம் போடுவது, வழிபாடு செய்வது, இந்த விஷயங்களை நம்ம கடைபிடித்தோன்னா நிச்சயமாக வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். சூரிய உதயத்திற்கு பின்பு இந்த மார்கழி மாதத்தில் உறங்கவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிக்கும் தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த குறிப்பா நம்ம சொல்ல போற எல்லா பொருட்களையும் சேர்த்து குளிக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு பொருள் தான் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால் இருந்ததுன்னா அந்த ஒரு பொருளையாவது போட்டு நீராடும் பொழுது மிக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சத்தோடு செல்வ செழிப்பான வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அப்படி எதிர்மறையான எண்ணங்கள், கண்திஷ்டி, பொருளாதார பிரச்சனை எல்லாமே நீங்கி எண்ணமும் சிந்தனையும் தெளிவு பெறும் அப்படிங்கிறது இந்த பொருட்களுக்குரிய கூடுதல் சிறப்பு. அப்படி மார்கழி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன கலந்து நீரில் குளிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக வருவது கல்லுப்பு. வெந்நீரில் கல்லுப்பு போட்டு குளிக்கும் பொழுது சுவாச பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் சரியாகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. கல்லுப்பை போட்டு நம்ம குளிக்கும் பொழுது, அதுவும் வெள்ளிக்கிழமையான அன்று குளிக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறையான எண்ணங்கள் முற்றிலுமாக நீங்கிவிடும் அப்படின்னும், கல்லுப்பு பொதுவாகவே மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதும் லக்ஷ்மியுடைய அருளும் ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையாக பெற்றுக்கொள்வதற்காக இந்த கல்லுப்பு நமக்கு உதவி புரியும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சள் பொடி. நிச்சயமாக இந்த மஞ்சள் பொடி போட்டு வெந்நீரில் கலந்து குளிக்கும் பொழுது திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அது விரைவில் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வைத்த வாக்கு. அதே போல் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும், சரும பிரச்சனையிலிருந்து நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மஞ்சள் பொடியை போட்டு வெள்ளிக்கிழமையில் குளிப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அடுத்ததாக சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பால். மன அழுத்தத்தோடு சில பேர் இருப்பாங்க, அதே போல் பதற்றமாக இருப்பாங்க. அவங்க குளிக்கும் பொழுது பாலை கலந்து குளிக்கும் பொழுது மனம் அமைதியாகும். பாலை குளிக்கும் நீரில் கலந்து குளிப்பது உடலில் உள்ள பல்வேறு நோய்களையும் பொருளாதார பிரச்சனைகளையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சொட்டு பாலை அந்த தண்ணீரில் கலந்து குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்ததாக போட வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் அப்படி என்னன்னு பார்த்தோன்னா ஏலக்காய். மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் ரொம்பவே பிடித்தமான ஒரு பொருள். இந்த ஏலக்காயை குளிக்கும் நீரில் போட்டு குளிப்பதன் மூலம் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கும் ஆற்றலை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். தொடர்ந்து ஏலக்காய் கலந்த நீரில் குளிக்கிட்டு வந்தோன்னா நம்மை சுற்றி இருக்கும் பீடை விலகும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அடுத்ததாக சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குங்குமப்பூ. குங்குமப்பூவை கொஞ்சமாக எடுத்து அதை குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கும் பொழுது உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னும் வசிய தன்மை கிடைக்கும் அற்புதமான பொருள் தான் இந்த குங்குமப்பூ. இந்த ஐந்து பொருளையும் சேர்த்து தண்ணீரில் சேர்த்து குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன், மகாலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கான அற்புதமான ஆற்றல் அந்த தண்ணீரில் இருக்கும் அப்படிங்கிறது எல்லளவு கூட சந்தேகமே கிடையாது. இதில் எங்களுக்கு எந்த பொருள் கிடைக்குதோ உங்களுக்கு எந்த பொருள் கைவசம் இருக்குதோ அந்த பொருளை மார்கழி மாத முதல் வெள்ளிக்கிழமையான நாளை அதை சேர்த்து குளித்து மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம்மீது பட்டு மகாலட்சுமி கடாட்சத்தோடு செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு பின் உறங்கவும் கூடாது, குளிக்கவும் கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே குளித்து வழிபாடு, இறைவனை வழிபடுவது வீட்டிலேயே பூஜை அறையில் வழிபடலாம். அப்படி கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக கோவிலுக்கு போய் இறைவனை வழிபட்டு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழியில் திருமண சுபகாரியம் நடத்தப்படாவிட்டாலும் திருமணத்திற்காக வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்வது, இந்த மாதிரி சின்ன சின்ன சுப காரியங்களை தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழல் இருக்காது அப்படிங்கிறதுனால விதை விதைக்கக்கூடாது, திருமணமும் செய்யக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கருத்துக்களை க கருத்தில் கொண்டு செய்ய வேண்டியவற்றை செய்து விளக்க வேண்டியவற்றை விளக்கி, அதே போல் குளிக்கும் தண்ணீரில் அந்த பொருளை சேர்த்து குளிப்பு மகாலட்சுமி கலாட்சத்தோடு சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.